இல்லை வந்துட்டோம். இந்த வியூவை பார்க்க தம்மணும். இங்கே பாருங்க, இந்த வியூவை பாருங்க. பாருங்க எவ்வளோ மாடுகள் என்று அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இப்படி வரிசையில் அப்படி போய் கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. மேய்ச்சலுக்கு போகிறாங்க போல எல்லாரும். இந்த மாட்டு சாணங்களை வந்து அப்படியே அடித்து கழுவுறாங்க. பாருங்க பாருங்க எப்படி காற்று இழுக்குதுன்னு பாருங்க. ஆக்கள் பயத்தில் போகிறாங்க வந்தவங்க. தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம். இன்றைய நாள் எட்டாவது நாள். எட்டாவது நாள் பயணத்தில் இப்போ நான் நிற்கிறேன். இப்போ நான் எந்த இடம்டாது, இது எல்லை, காலையில் அந்த இடத்துல தான் இப்போ நிற்கிறேன், அந்த ரூமில் நிற்கிறேன். இப்போ எல்லைக்கு போக போகிறோம். இங்கேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் போகணும். ஓகேங்க, இப்போ லேட் ஆகுது. நாங்கள் இப்போ எத்தனை மணின்னு சொன்னால் 2 மணி ஆகிட்டு ரூம் விட்டு வெளியில் ஆகிறதுக்கு. என்னென்னு சொன்னால் எடிட்டிங் வேலைகளும் இருக்குத்தானே, வீடியோ எடுக்கணும் எடிட் பண்ணணுமென்றக்குள்ளே கொஞ்சம் சிரமம் தான். ரெஸ்ட்டும் எடுக்கணும்னு சொன்னால் லேட் ஆகும் தான். பயணம் தானே, பைக் ரைட். ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் பயணத்தை ஆரம்பித்து இப்போ 8 நாட்கள் ஆயிட்டு. இப்போ எல்லைக்கு போயிட்டு எல்லையில் இருக்கிற முக்கியமான விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு, முக்கியமான இடங்களெல்லாம் பார்த்துட்டு. ஓகேங்க, இந்த ரூம்லாம் இன்றைக்கி இருந்தோம் நாங்கள். அப்படி காட்டுங்க. ஓகே, ரூம் ஓகே தான். இது என்ன சொல்கிறேன், ஓகேங்க, ஓகேவான ரூம். இப்போ நாங்கள் இப்போ எப்படி சொன்னால் 2500, 3000, 3500, 4000 அப்படி அந்த ரேஞ்சில் இருக்கிற ரூமுகள்லாம் இப்போ இருந்தது வந்து நாங்கள். ஓகே, எல்லாம் விலையில் தானே. வியூஸ் ஓகே, நான் போடுற வீடியோஸுக்கு வியூஸ் போனால் அந்த காசு எனக்கு திருப்பி வரும் தானே, அந்த நம்பிக்கையில் தான். இப்போ செலவு தானே, ட்ராவல்னா செலவு தான். மட்டக்களப்பில் வீடியோ எடுத்தால் பெருசாக செலவு வராது. இப்போ வெளியிடங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால் செலவுகள் கூட தான். ஓகே, நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு தான் இப்படியான ரிஸ்க் எடுத்து, அதாவது பணத்தில் ரிஸ்க் எடுத்து இப்போ வீடியோஸை நான் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஓகேங்க, இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நல்ல நல்ல வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணி கொண்டே இருப்பேன். ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள்.
ஓகேங்க, இப்போ போய்கொண்டிருக்கிறோம். இப்போ வாய்ஸ் ஒழுங்கா கேட்குமோ தெரியல, ஏனென்றால் மைக் கனெக்ட் பண்ணலை, மைக்கில் தண்ணி இருக்கு போல், வேலை செய்யலை, அதை வச்சிருக்கிறோம். பார்ப்போம் எப்படி வாய்ஸ் கேட்குதுன்னு. இப்போ எல்லைக்கு போய் கொண்டிருக்கிறோம். எல்லை இங்கிருந்து ஒரு 11 கிலோமீட்டர் அப்படி வருமென்று சொன்னாங்க. சொன்னாங்க இல்லை, சொன்னாங்கன்னா மேப்பில் நான் பார்த்தேன். இப்போ மழை பெய்து கொண்டிருக்கு, ஜக்கெட்டெல்லாம் போட்டு நாம போய் கொண்டிருக்கிறோம். கோயில் தானே இது? விஷ்ணு கோயிலா இது? விஷ்ணு கோயில் தான் போல, முருகன் கோயில் இல்லை விஷ்ணு கோயிலா இருக்கு. வேற கோயில் ஒன்று இருக்கு பாருங்க. தமிழ் பேசும் உறவுகணவருக்கு வணக்கம். இன்றைய நாள் ஒன்பதாவது நாள். ஒன்பதாவது நாள் பயணத்தில் இப்போ நின்று கொண்டிருக்கிறேன். நேற்றைய தினம் 8வது நாள் நான் ரூமில் நின்று வீடியோ எடுத்துட்டு வெளியில் போனேன் நான். அப்போ மைக் பிரச்சனை, மைக் ஒழுங்காக வேலை செய்யாம போயிட்டு. என்னோட DJI mic தானே, அதுக்குள்ளே தண்ணி எரித்து போடல. அந்த அம்பைவேல ஃபார்முக்கு போகும்போது சரியான மழையும் காற்றுமா இருந்ததால் அதுக்குள்ளே தண்ணி போயிட்டு, நான் ஆரம்பத்தில் அன்றைக்கு நேற்று காலையில் அந்த வீடியோ எடுக்கும்போது ஒழுங்காக வேலை செய்தது, அதுக்கு பிறகு வேலை செய்யாமல் போயிட்டு. அப்போ மைக் பிரச்சனையை கட்டாயமாக பார்க்கணும்னு சொன்னால் அதுக்கு இருக்கிற தண்ணியை வந்து என்ன எடுத்து அது செய்தானே வேணும். அப்போ தண்ணி இருந்ததுன்னு சொன்னால் ஃபுல்லாக டேமேஜ் ஆயிருமன்றதுக்காக அங்கே என்ன இடம்னா நான் போன இடம் பண்டாரவேலை சிட்டிக்கு போயிட்டு நாங்கள் ஷொப்பு நிறைய ஷொப்புகளில் கேட்டோம். அந்த எலக்ட்ரானிக்கல் ரிப்பேரிங் அந்த ஃபோன் ரிப்பேரிங் ஷொப்புலலாம் கேட்டோம். அப்போ இதை ஓப்பன் பண்ண முடியாதாம், இதுக்கு வாரண்டி இருந்தால் நீங்கள் வந்து உங்களோட கடையில் அந்த வாங்கின கடையிலே நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. தெரியல இப்போ தண்ணி ஏறிட்டு இதை வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்கன்னு. ஆனால் இப்போ வேலை செய்து கொண்டிருக்கு. இப்போ ஓகே, நான் நினைக்கிறேன் தண்ணி வந்து காய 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 வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். இப்போ ஓகே, இப்போ அந்த மைக்கெலாம் இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நேற்றைய நாள் வந்து வேஸ்ட்டாக போயிடுது, இந்த மைக் சம்மந்தமான பிரச்சனையால் ஓடி தெரிஞ்சதால் வேஸ்ட்டாக போயிடுது. என்ன செய்கிற? அப்போ நேற்றைய தினம் ஒரு வீடியோ எடுக்கலை. நேற்றைய தினம் எல்லைக்கு போகிற பிளான் தான். அப்போ நேற்றைய தினம் எல்லைக்கு போயிட்டு பார்த்தனாங்க, நான் வீடியோ எடுக்க ஆரம்பிக்கலை, வீடியோ ஒன்றும் எடுக்கலை. சரி ஓகே, இன்றைய தினம் எல்லைக்கு போக போகிறோம். ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்போ உங்களோட சப்போர்ட் வந்து வேணும். ஓகே, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாய் தடுமாறுது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். ஓகேங்க, அப்படியே ரூமையும் காட்டு ரெண்டுக்கு தான் இந்த ரூம். ஓகேங்க, இந்த ரூம் ஓகே.
ஓகேங்க, இந்த ரூமில் நாங்கள் தங்கினாங்க, பெஸ்ட்டான ரூம். ஓகே, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சாப்பிட்டுட்டோம், டைம் 1:30 ஆகுது. ஓகேங்க, பாருங்கள், ஓட்ட பாருங்க, இந்த இருக்கு. இப்போ நாங்கள் நின்ற இடத்துலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் உள்ளே போகணும். அந்த போகிற வழியிலேயே நிறைய ரூம்ஸ், ஷாப் எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்து வரலாம். இது ஒரு தேயிலை தோட்டம். நேற்று நாங்கள் அப்படியே எங்களோட அந்த மைக்கோட பிரச்சனையை பார்த்துட்டு அப்படியே எல்லை உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்த்துட்டா வந்தோம் நாங்கள். அப்போ நிறைய வெள்ளைக்காராக்கள், நிறைய கடைகள். முதலாவது நான் அந்த சிட்டியை காட்டுறேன். எல்லைக்கண்ட ஒரு சிட்டி மாதிரி, சிட்டி தானே அது. நிறைய கடைகளும் பரபரப்பாகவே எந்த நேரமும் இருக்குது. அப்போ அதை காட்டுவோம் பண்ணிட்டா அப்போ போய் கொண்டிருக்கிறோம். அதுக்கு பிறகு லொக்கேஷன் ஒன் பண்ணி இங்கே பாருங்க, ஒரு கோயில் ஒன்று இருக்கு. லொக்கேஷன் ஒன் பண்ணி இந்த ராவண வாட்டர் ஃபால், ராவண கேவ் எல்லாம் இருக்கு. அப்போ அதெல்லாம் பார்க்கலாம். ராவணன் கேவ், ராவணன் குகைன்றது ராவணன் சீதையை அந்த மறைச்சு வச்ச இடம் என்று, மறைச்ச இடம் அது ராவணன். நம்ம அங்கே பார்த்த நாம சீதையம்மன் கோயில் சீதா இல்லையா, அது சீதை வந்து ரொம்ப நாளாக இருந்தது. இது வந்து ராவணன் சீதையை மறைச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ இப்படித்தானே இப்போ ராமாயணத்தில் தெரியுதா, இப்போ ராமனும் லக்ஷ்மணனும் சீதையை தேடி வரும்போது, அதோட சேர்த்து ஹனுமானும் என்ன 3 பேரும் தேடி வரும்போது அவர் இங்கே கொண்டு வந்திருக்காரு போல சீதையை. இங்கே போர்ட் போட்டிருக்கிறாங்க. இந்தா இல்லை வந்துட்டோம். அதில் போட்டிருக்கடா வந்து இப்போ குரூப்பாக போவாங்க தானேடா, அப்படி போகக்கூடாது. நம்ம தனியாக தனியாக போகிறோம்.
இனிமேல் நம்ம ஃபாரினர்ஸை பார்க்கலாம், நிறைய பேர். நீங்கள் பாருங்க, இந்த வியூவை பாருங்க. இங்கே பாருங்க. நாங்கள் இங்கே சாப்பிடாததுக்கான காரணம் வந்து இவங்க தான். என்னென்னு சொன்னால் இங்கே நிறைய ஃபாரினர்ஸ் இந்த கடைகளுக்கு போகிறதால பயங்கர விலை வைப்பாங்க. அந்த காரணத்தால் இங்கே சாப்பிடலை. இந்த இருக்கிறா ஸ்கை. நீங்கள் பார்க்கலாம் ஃபாரினர்ஸ்
හරි අමාරු කටයුත්තක්. ඉතින් ඒ කටයුත්ත ඉතාම සාර්ථක අන්දමින් දැඩ බෙදාගෙන හැමෝටම සහයෝගය ඇතිව මේ පෙරහැර සංවිධානය කරා කියලා ඔබ හිතනවා. මේ ඔවුන්ගේ මහා කුමාර අද සමස්තය මල් පල කැපෙනවා. ඉතින් මේ තොරතුරු ඒ
எப்படி பாருங்க, எப்படி பரபரப்பா, எவ்வளோ நிறைய கடைகள், கடைகளோட எப்படி பரபரப்பா இருக்குன்னு பாருங்க. எல்லா டவுன் மெதுவாக செலுத்தவும் எங்களை பாதைகள் எல்லாம், ஏன்னா ஆபத்தான பாதைகள். நீங்கள் அந்த பாதைகளை பார்த்தா உங்களுக்கு விளங்கும், ரொம்பவே ஆபத்தான பாதைகள். நேற்று நாங்கள் இங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் போயிட்டு தான் வந்தோம் நாங்கள் ரிட்டன்.
කොළාව සමස එක පසුවේ විනාඩි 200.
இங்கே பாருங்க வியூ. ஓகே, நாங்கள் எந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி பார்க்குற லொக்கேஷனை பார்ப்போம். என்ன 1.7 கிலோமீட்டர் காட்டுது, அதாவது 5 நிமிஷம் ஓட்டம். சரி, ஓகே, பக்கத்தில் இருக்கு. ஆனால் இந்த மெப்பில் வந்து காட்டுது தானே இந்த 1.7 கிலோமீட்டர் 5 நிமிஷம் என்று. ஆனால் நம்ம போகிறதுக்கு டைம் எடுக்க, என்ன வளைவான ரோடு தானே. 2 பேருக்கு எடுத்துட்டியா? இந்த ஃபோட்டோக்கு பாருங்க, கேவ் டெம்பிள் அண்டு லொக்கேஷன் பார்த்தா அவங்களுக்கு தெரியும் வடிவ நாங்கள் போய் கொண்டிருக்கிறது ஏதாலுண்டு. பாய் பாய். இந்த ஆட்டோக்காரர்களுக்கு நல்ல டிப்ஸ் கொடுப்பாங்கண்ணா. இந்த வியூவை பார்க்க தம்மணும். எங்கே பாருங்க, இந்த வியூவை பாருங்க. அப்படி
In 200 meters, turn right. Turn right.
Turn right. இங்கே பாருங்க.
In 600 meters, you will arrive at your destination.
ஓகேங்க, இப்போ ரோடை பாருண்டாப்பா. இப்போ வந்து மலைக்கு மேலே ஏறணும் நம்ம.
நாய் வேற திறக்குது.
ராவணா மவுண்டன் டியூ. இப்போ நம்மளையும் திறத்துண்டா? இல்லைடா, நம்மளை திறத்துலடா, காரை மட்டும் தான் திறத்துருக்கு.
எஸ்.
இது வரை இறங்கி வரணும். இன்னும் கொஞ்சம்
இல்லை இல்லை இல்லை, ஏறு, ஏன் இறங்குற? எவ்வளோ தூரம் இன்னும் போகணும்? அவ்வளோ தூரம் முடியல, ஒரு மீட்டர் கணக்கில் போகணும். ம், இதுக்கெல்லாம் இருக்கு. ஆ, பைக் போகாது என்ன? Bike Ravana cave, Ravana cave இதுதானே? இங்கெல்லாம் போகணும்.
இன்னும் கொஞ்சம் போகணும் போல.
நம்ம இன்னும் போகணும். இந்த பாருங்க, இந்த கொஞ்சம் போகணுமென்று காட்டுறது. 450 மீட்டர்.
காட்டுறீங்களா?
இல்லையா?
பண்ணு.
பார்க்.